Seeman வந்து ஒரு அரசியல் அநாகரிகம், ஒரு காட்டு மிராண்டி. நான் டே வாடா என்னை யாராச்சும் அடிச்சு பாருங்கடா அடிச்சு பாருங்கன்னு வளைக்க வம்புக்கு அலையிற மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் அலைஞ்சா என்னங்க அர்த்தம்? அவனை தானே பிடிச்ச அதே பாட்டை நான் பாடுறேன், என்னை வந்து பிடிச்சி பாருலாம். இது ஒரு கட்சி தலைவர்னு சொல்றவர் நாட்டில் சட்டம் ஒழுங்குக்கு சவால் வரலாமாங்க? கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு நடுவுல எவ்வளவு ஒரு படுத்து கிடக்கிற ஜெயலலிதாவை அப்படின்னு என்னங்க வார்த்தை? இவங்க தாய், இவரை பெற்றவர் ஒரு தாய் தானே, இவர் மனைவியும் ஒரு தாய் தானே. கொச்சைப்பட்டு பேசுற இந்த சீமானை எப்படி இவர் மனசுல வச்சு சீமான் கூட்டணிக்கு வந்துருவாருன்னு நினைச்சு, ஏன்னா இவர் கண்டனம் தெரிவிக்கல இது வரல. இந்த சீமான்லாம் கூட கூட்டிட்டு போனா அம்மாவை மதிக்கக்கூடிய எவனாச்சும் திரும்பி பார்ப்பானா? சீமான் வந்து ஒரு அரசியல் அநாகரிகம், ஒரு காட்டு மிராண்டி. சார், சீமானை நான் கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேங்க ஜெய். மறைந்த தலைவர்களை வந்து பேசக்கூடாதுங்கிறது ஒரு அரசியல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பண்பாடு சொல்லுங்களா, கோட்பாடு. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களை வந்து கொச்சைப்படுத்தி அவ்வளோ மோசமாக பாடி காமிக்கிறார். அதாவது என் கூட இருக்க அவனை தானே வம்புக்குன்னு நான் டே வாடா என்னை யாராச்சும் அடிச்சு பாருங்கடா அடிச்சு பாருங்கன்னு வளைக்க வம்புக்கு அலையிற மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் அலைஞ்சா என்னங்க அர்த்தம்? அவனை தானே பிடிச்ச அதே பாட்டை நான் பாடுறேன், என்னை வந்து பிடிச்சி பாருலாம். இது ஒரு கட்சி தலைவர்னு சொல்கிறவர் நாட்டில் சட்டம் ஒழுங்குக்கு சவால் வரலாமாங்க? சட்ட ஒழுங்கு கெடுக்கிற அது பரவாயில்ல. அம்மாவை பற்றி அதுக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் என்ன வார்த்தைங்க பயன்படுத்துகிறாரு? நாங்கள் அந்த வார்த்தையை நான் திரும்ப பயன்படுத்த விரும்பலைங்க ஜெய். கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு நடுவில் எவ்வளோ ஒரு படுத்து கிடக்கிற ஜெயலலிதாவை அப்படின்னு என்னங்க வார்த்தை? இவங்க தாய், இவரை பெற்றவர் ஒரு தாய் தானே, இவர் மனைவியும் ஒரு தாய் தானே. இன்னும் இவருடைய மனைவியுடைய தந்தை எங்கள் இயக்கத்துடைய முத்தமிழ் வித்தகராக இருந்த அருமை அண்ணன் காளிமுத்து அவர்கள் தானே, பேரங்க அண்ணா தலைமையிலே சட்டமன்ற உறுப்பினரான அண்ணன் காளிமுத்து அவர்கள். இப்படி உண்மையில அவ்வளோ கொச்சைப்படுத்தி பேசுகிற இந்த சீமானை எப்படி இவர் மனசில் வச்சு சீமான் கூட்டணிக்கு வந்துடுவாருன்னு நினச்சி, ஏன்னா இவர் கண்டனம் தெரிவிக்கல இது வரல. சொல்றது புரியுதுங்களா?
இல்ல, இவங்க கேசி பழனிசாமி மட்டும்தான் புகார் கொடுத்திருக்காரு. மற்ற தலைவர்கள் யாருமே அதை பத்தி பேசல.
அதை தாங்க நான்
திருமதி sasikala வா இருக்கட்டும், திரு ஓபிஎஸ் இருக்கட்டும்.
இல்லை அதை தான் தவறு தாங்க. யாரு தப்பு பண்ணாலும் தவறு தான். இதை வந்து இப்போ நான் சொல்கிறத விட கடுமையான வார்த்தைகள்ல நேர அறிக்கைகள் வந்திருக்கணுங்க, கண்டிச்சிருக்கணுங்க, சரிங்களா? அப்படி இருக்கப்ப இந்த சீமான், இந்த ஒருவேளை சீமானை மனதில் வைத்து கொண்டு கூட்டணி நான் வச்சிருவேன்னா, இந்த சீமான்லாம் கூட கூட்டிகிட்டு போனால் அம்மாவை மதிக்கக்கூடிய எவனாச்சும் திரும்பி பார்ப்பானா? அம்மாவை மதித்த பெண்கள் யாராச்சும் திரும்பி, எந்த பெண்களாச்சும் ஓட்டு போடுவாங்களாங்க?
இல்ல, அப்படி பார்த்தா அண்ணாமலை வந்து செல்வி ஜெயலலிதாவை அப்படி பேசினாரு, அவரோட நீங்க கூட்டணி வைக்கலையா?
இல்லை பிரதர், அதை வந்து அவர் வந்து தமிழ்நாட்டை அவர் கண்டிக்கத்தக்கது தான். அன்றைக்கி வந்து ஓபிஎஸ் என்னை கண்டிச்சார், எல்லாரும் கண்டிச்சா, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அவர் வந்து இந்த மாதிரி வல்காரிட்டி அதை ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணலைங்க. எஸ் not
இல்ல, அவரும் வந்து அவங்களுடைய வீட்டுல இருக்க பெண்களோட எல்லாம் ஒப்பிட்டாரு செல்வி ஜெயலலிதாவினுடைய ஆளுமைய.
இல்லை
எங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மாவோ இல்ல மனைவியோ அவங்கெல்லாம் தைரியமானவங்க தான், அவங்களும் வந்து ஆளுமை
இல்லை பிரதர்.
அது அந்த கான்டெக்ஸ்ட் வேற பிரதர்.
மிக்கவர்கள் தான் சொன்னது.
ஒரு
இல்ல, அவங்கள சிறுமைப்படுத்துற மாதிரி பேசினாருன்னு எவ்வளவு கோபம் இருந்துச்சு அப்போ உங்க எல்லாருக்கும்?
இல்லை இல்லை சரி இல்லைங்க பிரதர், அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பிரதர். இது வந்து வல்காரிட்டி இல்லையா? இந்த இது சொல்றது ஒரு பெண்ணை வந்து இல்லைங்க.
இல்ல, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துவதோ சிறுமைப்படுத்துவதோ அதிமுக தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
ஆமாம்,
திரு சீமான் அவர்கள் நீங்க விமர்சிக்கிறீங்கன்னா அப்ப அண்ணாமலை பேசுறதை எப்படி ஏத்துக்கிறீங்க?
இல்லைங்க, அண்ணாமலை பேச நாங்கள் ஏற்றுக்கவே இல்லைங்க. அன்னைக்கே அது கண்டனம் தெரிவிச்சாச்சு. அண்ணாமலை அதுக்கு என்ன விளக்கம் சொன்னார்னா, கடந்த காலங்கள்லேயும் முதலமைச்சர்கள் வந்து இது வந்து லஞ்ச வழக்குகளில் சிக்கி தண்டனை பெற்றிருக்கிறான்னு ஜென்ரலைஸ்டு கான்டெக்ஸ்டில் சொல்கிறப்ப இன்வேரியபிளாக வந்ததாக அப்படி சொல்லப்பட்டது தான். அதில் பல தலைவர்களும் அடங்கும், அந்த அடிப்படையில் சொன்னேன்ட்டு அரசியல் காரணங்கள் சொன்னாருங்க. இவர் மாதிரி வந்து Annamalai has not stoop to the lowest step to describe அம்மா சம்திங் எல்ஸ். சொல்கிற புரியுதுங்களா? அது வந்து ரொம்ப இது வந்து கொச்சையான வார்த்தை பிரதர். அது அரசியல் ரீதியான கமெண்ட்டு. அண்ணாமலை
இல்ல, ஏன் அப்போ ஓபிஎஸ் அமைதியா இருக்காரு இன்னும்?
எழுந்துங்க.
சீமான் பேசுனதுக்கு ஓபிஎஸ் தரப்புல இருந்து எதுவும் ரியாக்ஷன் வரலையே.
இல்லை சி சி திரு அது வந்து நேர ரியாக்ஷன் வந்திருக்கணும், வரலங்கிறது எனக்கே ஏமாற்றமாக தான் இருக்குது. நான் என்ன வரட்ட அதை சந்திக்கலை. ஏன்னா இந்த பாம்பே அங்கே இங்கே கல்யாணம் அது இதில் போயிருந்தார். அதனால் என்ன அது கண்டித்திருக்க வேண்டும். இதுக்குள் கண்டனம் வராது எனக்கே ஏமாற்றமாகத்தான் இருக்கிறது. நேரில் சந்திக்கிற பொழுது கட்டாயம் கேட்போம்.
ஓகே, அதே நேரத்தில் இன்னைக்கு sasikala அவர்களும் சுற்றுப்பயணம் தொடங்குறாங்க, அம்மா வழியில் மக்கள் சந்திப்புன்னு.
ஆ ம் ம்
ஏற்கனவே அவங்க நிறைய பயணங்கள் பண்ணாங்க, எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியல. இந்த பயணத்துல மட்டும் அவங்க எப்படி அதிமுக ஒருங்கிணைச்சிருவாங்க?
இல்லை, அந்த அம்மா எதுன்னு அவங்க வந்து சார் எந்த ஒரு அரசியல் தலைவரும் ஒரு முயற்சி எடுப்பாங்க. சரிங்களா? எந்த அரசியல் தலைவரும் முயற்சி எடுப்பாங்க. வீட்டிலே ஒதுங்கி இருக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. தேர்தல் இன்னும் 2 ஆண்டுகள் தான் இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் நான் மிக மோசமான நிலையை சந்திருச்சு. தென் மாவட்டங்கள் தான் வழக்கமான வாங்கின ஓட்டை விட குறைஞ்சி போயிடுச்சு. ஸோ வந்து எனவே வந்து நம்ம இறங்கி அதெல்லாம் கொஞ்சம் சரி நம்பிக்கையோடு இருங்க, ஒற்றுமைக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி கட்சி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குல்ல, ஒற்றுமைக்கு நான் 90% எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இன்னும் வாங்க.
முடிஞ்சிருச்சுன்றாங்க. ஆனா அப்படி எதுவும் வெளியில தெரியலையே பார்க்க.
இல்லை இல்லை இல்லைங்க, அதோட தொடர்ச்சி அந்த அம்மா அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்த முன்னாலே 6 முக்கிய தலைவர்கள் வந்து அவர் திரு இபிஎஸ் அவர்களை சந்தித்து 6 பேர் முக்கியமான தலைவர்கள், 6 முக்கியமான தலைவர்கள் வந்து இபிஎஸ்ஐ சந்தித்து ஒற்றுமை தான் வழி, வேறு வழியே இல்லை, ஒன்றுபட்டால் ஒழிய நம்முடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க்கை மீண்டும் ரெக்கவர் பண்ணால் ஒழிய வேறு வழியே இல்லைன்ட்டு தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த பத்திரிகையில் ஸ்டேல்மேட் கண்டினியூஸ், இன்னும் வந்து பிரச்சனை தொடர்கிறது தான் போட்டிருக்காங்க. It is not yet over. இது ஒன்று. அதனால் வந்து அந்த மாதிரி சொன்ன முன்னாடி தான் இந்த முன்னெடுப்பு நடந்திருக்கு, அவர்கள் சந்தித்தது. எனவே அந்த வகையில் வந்து அந்த அம்மா வந்து கள நிலவரங்களை அறிந்து அவர் சார்ந்த சமுதாயம், என்னை கூட அவர் சொல்லியிருக்காங்களே, முக்குலத்தோர் வந்து ஏடிஎம்கேல பிரிஞ்சு போயிட்டாங்கன்ட்டு. ஸோ அந்த சமுதாயங்கள்லாம் மாற்று இயக்கத்துக்கு போகாத அளவுக்கு நம்பிக்கையோடு இருங்க. நாங்கள்
இல்ல, நீங்க வந்து ஒரு பக்கம் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியின் தலைமை வந்து பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது, வாக்குகள் இழந்து பலவீனமாகுதுன்னு சொல்றீங்க. அவர் வந்து பாஜக அந்த இடத்த பிடிச்சிடக்கூடாதுன்னு அந்த கட்சியை எதிர்த்து வெளியில வந்து இன்னைக்கு அரசியல் பண்றாரு. ஆனா அந்த பாஜக வந்து இன்னைக்கு உங்களுடைய வாக்குகள் எல்லாம் சேர்த்து தான் அவங்க நாங்க 18% வாங்கணும்னு சொல்றாங்க. அந்த கட்சியை நீங்க தானே வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படி பார்த்தா.
இல்லைங்க, அரசியல் இயக்கங்கள் வந்து கூட்டணி சேர்றது யதார்த்தம் பிரதர். அப்படி பார்த்தா இல்லை, அழிக்க
இல்ல, எந்த கட்சி உங்களை அழிக்க நினைப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதோ அந்த கட்சியோட தானே நீங்க கூட்டணி போறீங்க.
நம்ம அழிக்க நம்ம நோ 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 அழிக்க யார் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க?
அப்போ உங்க தலைவர்களுக்கு துரோகம் பண்றது யாரு?
அழிக்க நினைக்கிறாங்கன்ட்டு நம்மளோட ஒவ்வொருத்தரோட இன்டர்பிரிட்டேஷன் தாங்க ஜெய். இது வந்து அழிக்க நினைக்கிறாங்கன்னு இல்லைங்க.
இல்ல, என்னைக்கு வந்து கட்சி பிளவுபட்டதோ அன்னையிலிருந்து அதே sasikala அவர்களா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் வெளியேற்றப்பட்டதற்கு பின்னால் பாஜக தான் இருக்குதுன்றது பரவலாகவே அதிமுக தலைவர்கள் பலமுறை பேசின கருத்து.
ஏன் சார் நான் சொல்றேன், என்ன நம்ம வீட்டுக்குள்ள நான் நாலஞ்சு சகோதரர் இருக்கிறேன், நம்ம அடிச்சுக்கிட்டு மாமே மச்சன மேலே பழிய போடுறதுல ஏதாச்சும் நியாயம் இருக்கா? நம்மளுக்குள்ள ஒற்றுமை இருந்தா, ஒரு பாசம் இருந்தா
இல்ல, நீங்க தானே சொன்னீங்க எங்களை சேர்த்து வச்சது பிரதமர்னு சொன்னது உங்க தலைவர் ஓபிஎஸ் தான்.
இல்லைங்க. அது உண்மைங்க. அன்றைய தினம் நல்லெண்ண நடவடிக்கைங்க. எந்த இப்போ ஒரு பிரச்சனை வந்துருது, யாராக இருந்தாலும் ஒரு நெகோசியேட்டர்னு ஒருத்தர் இருப்பாங்க பிரதர். இப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், இப்போ நீங்கள் நானும் வாக்குவாதம், see we are discussing matters, if it enters into a it turns out to be a heated exchange, verbal எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு நிலையை தாண்டி போயிருந்துங்கள, இட் என்ன it moves beyond a particular லிமிட்னா brother தலையிடுவார் இல்லையா? அது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு அம்மா மாபெரும் தலைவர், அம்மா இறந்துட்டாங்க. அம்மாவோட அரசியல் ரீதியாக நண்பராக முதல் முதல் திரு மோடி குஜராத் பிரைம் மினிஸ்டராக பொறுப்பேற்றப்ப பிஜேபி வந்து மதவாத கட்சியோட உச்சமாக பார்க்கப்பட்டது, ஞாபகம் இருக்குங்களா குஜராத். அப்போவே அம்மா அந்த பதவி ஏற்பு போய் கலந்துட்டு வந்தாங்க, இங்கே விருந்து கொடுத்தாங்க, தனிப்பட்ட நட்பு. ஸோ நம்முடைய நட்புக்குரிய ஒரு தலைவர் மறைந்த அந்த ஆட்சியும் இயக்கமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ண அடிப்படையில் தான் அன்றைக்கு வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் பிரச்சனை வந்தப்போ ஒருத்தர் கட்சிக்கு தலைமை தாங்க, ஒருத்தர் ஆட்சிக்கு தலைமை தாங்கன்னா இந்த இன்டர்லோகேட்டர் சொல்லுவோம்ல, மத்தியஸ்தம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய மனிதன் ரெண்டு பேரும், ஒருத்தர் சிஎம் ஆகிட்டார், இன்னொருத்தர் ஃபார்மர் சிஎம், அவங்கள ஒன்று சேர்க்கறது சாதாரண நீங்கள் நானும் போய் பேச முடியாது. அதை ஒரு பெரிய அதிகாரமிக்க ஒரு தலைவர் சொன்னாதான் எடுபடும். அது அம்மாவுக்கு நண்பராக இருந்த திரு மோடி பிரதமராக இருந்த காலத்தில் அவர் naturally he had intervene and amicably settle the issue. அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
இறுதியா வந்து சமீபத்துல நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு, அருணா ஜெகதீசன் ஆணையம் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் இதெல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ம் ஆ
ஆனால் ஒரு தொழிலதிபரின் விருப்பத்துக்கு ஏற்பதான் அந்த துப்பாக்கி சூடு நடந்திருப்பதா அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சார், இது ஒரு கடுமையான கருத்துங்க, உண்மையிலே அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து திரு இபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தார். சரிங்களா? நீங்கள் உடனே ஓபிஎஸ் அண்ணே துணை முதலமைச்சராக இருந்தாருன்னு சொல்லுவீங்க, உண்மைதான். அமைச்சருங்கிறது கூட்டு பொறுப்பு இருக்குது, இருந்தாலும் காவல்துறை வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. எனவே அந்த சூழலில் வந்து அவர் வந்து அப்போவே விமர்சனத்துக்கான அவர் சொன்ன ரியாக்ஷன் நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னதே, அந்த கருத்தோட நீதியரசர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை ஒப்பிட்டு பார்க்குறப்ப நீதியரசர்களுடைய கருத்து வலுப்பெறுகிறது. காரணம் என்னன்னா, there was no reason for the police department When the entire problem was going on to open fire. அங்கே இது வந்து துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை என்று தான் திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த அறிக்கையும் சொல்கிறது, அங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்களும் சொன்னது. அப்போ திடீர்னு காரண காரியம் இல்லாமல், அதற்கான தேவை இல்லாமல் ஒரு துப்பாக்கி சூடு வந்து நடத்தி 13 உயிர்கள் கொல்லப்பட்டது என்பது மிகுந்த வேதனைக்குரிய செய்தி. அதை வந்து நீதியரசர் ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபரை திருப்தி செய்வதற்காகத்தான் இது நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னது மட்டுமல்ல, மூத்த நீதியரசர் இந்த இன்றைக்கு பொறுப்பு நீதியரசராக தலைமை நீதியரசராக இருந்த மேன்மைக்குரிய நம்முடைய மாண்பமை மகாதேவன் நீதியரசர், மகாதேவன் வந்து உச்சநீதிமன்ற நீதியரசராக பதவியேற்கிறதுல நேற்று வழி அனுப்பு விழாவில் அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திரு நீதியரசர் சுந்தர் சொல்கிறாருங்க. சுந்தரும் மற்றொரு இன்னொரு மூன்று senior most judges of the High Court of Madras, they have uttered these observations. அவர்கள் சொல்கிறார்கள். எனவே சிபிஐ விசாரித்தது, சிபிஐ இந்த வழக்கை எடுத்து விசாரித்ததிலே தவறுகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது, வேறு கோணத்தில் விசாரித்திருக்கிறார்கள். அது மட்டும், எனவே அது வந்து மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டிய ஒன்று. இரண்டாவது, இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த காலகட்டத்தில் இருந்த அதிகாரிகளுடைய சொத்துக்களை எல்லாம் இவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று இன்னொரு நிபந்தனை விதித்து விட்டு, இந்த துப்பாக்கி சூடு ஒரு குறிப்பிட்ட தொழிலதிபரை திருப்திப்படுத்துவதற்காக நடந்தது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து கிட்டத்தட்ட it is பார்பேரிக்னே சொல்லியிருக்காங்க. காட்டு முன்னாடி சம்பவமான ஒரு சம்பவம் ஒரு ஜனநாயக நாட்டில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. எனவே மறு விசாரணை செய்ய வேண்டும், லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த அப்சர்வேஷனை ஏற்கனவே தென் மாவட்டங்களில் ஏடிஎம்கே என்கின்ற கட்சி திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திருக்கிற நேரத்தில் இந்த உயர்நீதிமன்றத்துடைய இந்த அப்சர்வேஷன்ஸ் இருக்குங்களே, இந்த கருத்து வந்து பேரிடியாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த தூத்துக்குடி தொகுதியில் துப்பாக்கி நாட்டில் ஏடிஎம்கே டெபாசிட் போயிடுச்சு. அங்கே திமுக துணை பொதுச் செயலாளராக திருமதி கனிமொழி அவர்கள் வலுவான அரசியல் ஃபீல்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த துப்பாக்கி ஒரு சம்பவம் எங்கள் ஆட்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலத்தில் நடந்த அந்த சம்பவத்தை இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் மூத்த நீதியரசர்கள் இவ்வளவு கடுமையான ஒரு தொழிலதிபரை திருப்திப்படுத்துவதற்கு 13 உயிர்களை காவு கொடுத்திருக்கார்கள் என்று சொன்ன அந்த செய்தி உள்ளபடியே தமிழ்நாட்டு மக்களாலும் அந்த பகுதி மக்களாலும் அதிமுகவின் மீது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் உள்ள அமைப்பின் மீது அதிருப்தியை அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர எதுவும் ஒரு நல்ல செய்தியாக எங்களுக்கு படவில்லை.
நன்றி சார், விரிவாக பேசியிருந்தீங்க.
Thank you very much.
Thank you sir, thank you so much.
<laughs>